அனைவருக்கும் வணக்கம். உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்வார் பகுதியை சேர்ந்தவங்க தான் அனாமிகா ஷர்மா. இவங்க முன்னாள் பாஜக மகளிர் அணி தலைவராக செயல்பட்டு வந்தாங்க. அந்த சமயத்தில் நிறைய ஆண்களோட நெருங்கி பழகுனாங்க. இதை விரும்பாத அவருடைய கணவர் அடிக்கடி தன் மனைவியான அனாமிகா சர்மாவோட தகராறு செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. இதனால் அவருடைய கணவர் அவரை பிரிந்து தனியாக தான் வாழ்ந்துட்டு வராங்க. இந்த தம்பதிகளுக்கு 13 வயசுல ஒரு மகளும் இருக்காங்க. மாசத்துல 29 நாட்கள் தாயுடனும் ஒரு நாள் மட்டும் தந்தையுடனும் அந்த 13 வயது மகள் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் அனாமிகா சர்மாவுக்கு அதே பகுதியை சேர்ந்த ஹோட்டல் உரிமையாளரான சுமித் பட்வால் என்பவருடன் பழக்கமும் ஏற்பட்டிருக்கு. அதன் பிறகு ரெண்டு பேருமே அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் நடத்திட்டு வந்த ஹோட்டலுக்கு அடிக்கடி அனாமிகா அங்கு சென்று வருவதையும் வழக்கமாக வச்சிருந்தாங்க. சில நேரங்களில் தன்னுடைய மகளையும் அவங்க அந்த ஹோட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த சமயத்தில் அவருடைய புதிய காதலனான சுமித் பட்வால் அவள் மகள் மீது ஆசைப்பட்டிருக்காங்க. தன்னுடைய காதலுடைய ஆசையை நிறைவேற்றணும் என்பதற்காக தன்னுடைய மகள் என்றும் கூட பாராமல் 13 வயது சிறுமிக்கு கூல்ட்ரிங்க்ஸில் மயக்க மருந்தை கலந்து கொடுத்துருக்காங்க. அதை குடித்த அந்த சிறுமி கொஞ்ச நேரத்திலேயே மயக்கமட தாயுடைய கண் எதிரிலேயே அவருடைய ஆண் நண்பரான சுமித் பட்வால் அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமையும் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தை அவருடைய நண்பரான சுமம் என்பவருக்கும் தெரிவிச்சிருக்காரு. அவருக்கும் இந்த சிறுமியின் மீது ஒரு ஆசை இருந்ததால் அவரும் அந்த ஹோட்டலுக்கு அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமையும் செஞ்சிருக்காங்க. இப்படியே சுமார் 3 மாத காலமாக இந்த சம்பவம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே வந்திருக்கு. சுமார் 8-9 முறை அந்த பெண்ணை இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமையும் செஞ்சிருக்காங்க. ஒரு கட்டத்தில் சிறுமிக்கு தனக்கு நடக்கக்கூடிய கொடூரத்தை உணர்ந்து தாயிடம் இது குறித்து கேட்டிருக்காங்க. அப்போ அந்த விஷயத்தை தன்னுடைய காதலன்கிட்டையும் அவருடைய தாய் தெரிவிச்சிருக்காங்க. அதன் பிறகு 3 பேருமே சேர்ந்து இந்த நடந்த விஷயத்த உன் தந்தை கிட்ட நீ சொன்னின்னா உன்னுடைய தந்தையை நாங்கள் கொலை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி அந்த சிறுமியை மிரட்டியிருக்காங்க. இதனால் கடுமையான மன உளைச்சலில் இருந்திருக்காங்க. மாசத்துல ஒரு நாள் தன்னுடைய தந்தையை பார்க்கக்கூடிய அன்னைக்கு எப்போதுமே அவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ வழக்கத்துக்கு மாறாக ரொம்ப சோர்வாகவும் ரொம்ப சோகமாகவும் இருந்திருக்காங்க. இதை உணர்ந்த அவருடைய தந்தை, என்னமாச்சு, எப்பவுமே சந்தோஷமாக இருப்பியே, இப்போ கொஞ்ச நாட்களாகவே நீ ஒரு 3-4 மாதமாகவே உன்னுடைய நடவடிக்கையே சரியில்லையே, எப்போ பார்த்தாலும் எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கிறே, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி தன்னுடைய மகக்கிட்ட துருவி துருவி விசாரிச்சிருக்காரு. அப்போ அந்த சிறுமியை அம்மாவுடைய நடத்தையே சரியில்லைப்பா, அம்மாவுக்கு நிறைய ஆண் நண்பர்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. இதை ஏற்கனவே அவருடைய தந்தைக்கு தெரிஞ்ச விஷயந்தான். தன்னுடைய மனைவிக்கு நிறைய ஆண் நண்பர்கள் இருக்கிறதா நம்ம அவளை விட்டு பிரிஞ்சு வந்தோம் அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சதால் அவர் தன்னுடைய மகள் இப்படி சொல்லும்போது பெருசாக எந்த விதமான ரியாக்ஷனும் கொடுக்கல. ஆனால் அதுக்கப்புறமா அவருடைய மகள் சொன்ன விஷயத்தை கேட்டு தான் அவர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அவருடைய மகள் அழுதுகிட்டே, அப்பா என்னுடைய அம்மா இந்த மாதிரி எனக்கு மயக்க மருந்து கொடுத்து அவருடைய ஆண் நண்பர்களுக்கு என்னை விருந்தாக்கிட்டா, சுமார் 7-8 முறை வந்து அவர்கள் என்ன சீரழிச்சிட்டாங்க, கூட்டு பாலியல் வன்கொடுமையும் செஞ்சுட்டாங்க. இது குறித்து நான் அம்மா கிட்ட கேட்கும்போது அம்மா அவங்களுடைய ஆண் நண்பர்களோட சேர்ந்து இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னால் உங்களையே கொலை செஞ்சிடுவேன்னு சொல்லி அம்மா என்ன அவங்களுடைய ஆண் நண்பர்களோட சேர்ந்து என்ன மிரட்டுறாங்க, என்ன இப்படி ஒரு 3 மாதமாக நான் இந்த சித்திரவதையை அனுபவிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கதறி அழுதுருக்காங்க. உடனடியாக அந்த சிறுமியுடைய தந்தை தன்னுடைய மனைவியான அனாமிகாவுக்கு ஃபோன் பண்ணி, நீ எல்லாம் ஒரு தாயா இல்லை நீ பேயா, இப்படி சொந்த நீ பெத்த பிள்ளையவே இப்படி நான் இப்படி பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்லி திட்டிருக்காரு. அவரோட சண்டையும் போட்டிருக்காரு. அப்பவும் வந்து அவருடைய மனைவி வந்து அவரை மிரட்டியிருக்காங்க. சரி, உனக்கு தெரிஞ்சதோட நீ நிப்பாட்டிக்கோ, இதுக்கு மேலே நீ ஏதாவது ஆக்ஷன் எடுத்தனா உன்னை நாங்கள் கொலை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. தனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லடி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா காவல் நிலையத்துக்கு போயிட்டு வந்து புகாரும் கொடுத்துருக்காங்க. உடனே போலீசார்கள் வந்து இந்த சிறுமியை அழைத்து விசாரணை செய்யும் போது அந்த நடந்த சம்பவம் அனைத்தும் உண்மை என்பது தெரிய வர உடனடியாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து அனாமிகா சர்மாவையும் அவருடைய ஆண் நண்பரான சுமித் பட்வாலையும் முதலில் கைது செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு இந்த விவகாரம் தெரிந்து அவருடைய நண்பரான சுமன் என்பவர் வந்து தலைமறைவாக இருந்தார். அதுக்கப்புறம் அவரையும் காவல்துறை வந்து தீவிரமாக தேடி அவரையும் இந்த சிறுமியுடைய பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் அவரையும் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து தகவல் வெளியானதுமே பாஜகவிலிருந்து அனாமிகா சர்மா நீக்கப்பட்டாங்க. மேலும் கடந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதலேயே அவங்க வந்து கட்சியில் எந்த பதவியிலுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஹரித்வார் பாஜகவினரும் தற்போது இது குறித்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.